டைரக்டரின் அறையிலிருந்து வெளிப்பட்டு கையெழுத்து வாங்கிய கடிதத்தை நடந்தபடியே வாசித்து தன் இருக்கைக்கு வந்து வசுமதி அமர்ந்தபோது இன்டர்காம் அழைத்தது. பிரபாகர் நினைத்த போதே மெலிதாக சிரிப்பு வந்தது. முந்தானையை கையால் நீவியபடியே இன்டர்காமை எடுத்து, எஸ் பிரபா சொல்லு என்றாள். மணி என்ன தெரியுமா? 2:30. சாப்பிடணும்னு ஏதாவது ஐடியா இருக்கா இல்லையா? நிறைய இருக்கு, ஆனா வசதிப்பட மாட்டேங்குது, என்ன பண்ணலாம் என்றாள் அலுங்காமல். விளையாடாத, இன்னைக்கு 3:30 மணிக்கு நான் பர்மிஷன்ல போறேன் தெரியும்ல, சீக்கிரமா சாப்பிட்டு கிளம்பலாம்னா. வசுமதி இப்போது சீரியஸ் ஆகி, ஓகே அப்போ ஒன்று பண்ணு, நீயும் சந்தரும் சாப்பிடுங்க, ஒரு முக்கியமான விஷயம் கன்வே பண்ண வேண்டியிருக்கு, முடிச்சுட்டு வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன் என்றாள். பேச்சு முடியவில்லை, தொடர்ந்தது. ரைட், அப்போ நீ கீழே வர்றப்ப பெட்ல தோத்ததுக்கு 100 ரூபாய் எடுத்துட்டு வந்துடு என்றான் பிரபாகர். 100 ரூபாயா? எந்த பெட்டு, எப்ப தோத்தேன் என்றாள் வசுமதி ரொம்ப அப்பாவியாக, முகம் பாவமாக வைத்துக்கொண்டு. நீ கொடுக்க வேண்டியிருந்தா மட்டும் உனக்கு சகலமும் மறந்துடுமே. போன சனிக்கிழமை மெசஸ்விட்ஸ் தப்பா ஸ்பெல் பண்ணிட்டு சரிதான்னு சாதிச்சியே, அதுக்காகத்தான். பிரபா, 100 ரூபா அந்த பந்தயங்கிறதெல்லாம் ரொம்ப அநியாயம். இப்போ இருந்து 50 ரூபா வச்சுக்கலாமா என்றாள் கொஞ்சலாக. அம்மாடி, எத்தனை 100 ரூபாய் என்கிட்ட இருந்து நீ கறந்திருப்ப. விதிமுறைகள் எல்லாம் மாத்தவே முடியாது. வேணும்னா நான் உங்ககிட்ட எப்பவாவது தோத்தேன்னா அப்ப இருந்து மாத்திக்கலாம். சரியான உடும்பு என்று முணுமுணுத்தபடியே இன்டர்காமை வைத்தாள் வசுமதி. 15 நிமிடங்கள் கழித்து வசுமதி டைனிங் ஹாலை அடைந்த போது சந்தரும் பிரபாகரும் சாப்பாட்டு மேஜையில் தட்டும் பாத்திரங்களும் ஏகமாய் பரத்தியபடி சுவாரஸ்யமாய் பாதி சாப்பாட்டை முடித்திருந்தார்கள். வசுமதியை பார்த்தவுடன் பிரபாகர் பாத்திரங்களை ஒரு புறமாக ஒதுக்கி அவளுக்கு இடம் கொடுக்க முனைந்த போது, சிரமப்படாத பிரபா, நான் அந்த டேபிள்ல உட்கார்ந்துக்கிறேன் என்றவாறே ஒரு 100 ரூபாய் தாளை பிரபாகர் டேபிள் மீது வைத்துவிட்டு எதிர்ப்புறம் இருந்த மற்றொரு மேஜையில் அமர்ந்து கேரியரை திறந்தாள். காலையில வர்றப்போ என்னவோ சொல்ல ஆரம்பிச்சியே, என்ன அது என்று ஆரம்பித்தாள். பிரபாகர் யோசித்து, எப்ப சொன்ன என்றான். காலையில என்னவோ படிச்ச, சொன்னா எனக்கு கூட கோவம் வரும்னு சொன்னியே என்றாள். ஓ அதுவா, அது எதுக்கு இப்போ, இன்னொரு சமயம் சாவகாசமா பேசலாம் என்றான் யோசித்து கொண்டே.
முடியவே முடியாது, இப்பே சொல்லு. காலையிலேருந்து போர்டு மீட்டிங், ப்ரோக்ராம் ஷர்ட் கொஞ்சம் காஞ்சு போய் கிடக்கிறேன். வசுமதி பிடிவாதமாய் கேட்க சந்தர், ஏண்டா பர்மிஷன் வேற போட்டிருக்க, ஒழுங்கா கல்யாணத்துக்கு போய் சேரணும்னு ஆசை இல்லையா என்று சொல்லவே வசுமதி மேலும் ஆவலானாள். அது வந்து வசு, நேத்து ஒரு கதை படித்தேன். எழுதுனது யாருன்னு ஞாபகம் இல்லை. அதுல ஒருத்தன் அவனோட லவ்வர் கிட்ட chastity is nothing but lack of opportunity, அதாவது கற்புங்கிறது சந்தர்ப்பமின்மையை தவிர வேற எதுவும் இல்லைன்னு சொல்றான். அதுவும் அவன் சொல்லல, பெர்னாட்ஷா சொன்னாராம். கதையோட கரு கூட கிட்டத்தட்ட அதுதான் என்றான் பிரபாகர். வெண்டைக்காயை எடுத்து வாயில் வைத்த வசுமதி பிரபாகரை உற்று பார்த்து, என்ன சொல்ல வர என்றாள். கதை முழுசும் படிச்சேன், அற்புதமா இருந்துச்சு. அப்புறம் ரொம்ப நேரம் யோசிச்சு பார்த்தேன், பெர்னாட்ஷா சொல்றது சரிதான்னு தோணுச்சு. இந்த பொண்கள்லாம் கற்பு கற்பு கற்புன்னு அனாவசியமா அடிச்சுக்கிறாங்கன்னு படுது. அதெல்லாம் கட்டுக்காவல் இருக்கிற வரைக்கும் தான். கொஞ்சம் சாதகமான சந்தர்ப்பம் கிடைச்சா கற்பாவது ஒன்னாவது. There is no such thing called கற்பு என்ற பிரபாகர் சந்தரின் வார்த்தைகளை மதித்து இந்த விஷயத்தை அந்த சமயத்தில் வசுமதியிடம் சொல்லாது இருந்திருக்கலாம். வசுமதி குளிர்ச்சியான பெண், கோபமான பெண். ஆனால் எப்போது குளிர்வாள் எப்போது கோபிப்பாள் என்பது மர்மமான விஷயம். இருந்தும் அவள் இமைகளை படபடவென்று 5-6 முறை தொடர்ச்சியாக கொட்டினால் அழப்போகிறாள் என்பது வரை பிரபாகருக்கு தெரியும். வசுமதியை அத்தனை தூரம் அறிவான். பள்ளி, கல்லூரி, இப்போது அலுவலகம் என்று சிறு வயதிலிருந்து பழகியதில் வலுவான வார்த்தைகளுக்கு மிஞ்சிய நட்பு. இருந்தும் இப்போது அனுமானிக்க தவறிவிட்டான். வசுமதி எடுத்த எடுப்பில் வெடித்தாள். கொஞ்சமாவது அறிவு இருக்கா? ஏன் இப்படி பொறுக்கித்தனமா பேசுற? பிரபாகருக்கு இயல்பாக கோபம் வந்தது. இருந்தும் நிதானித்து, என்ன வசு, உண்மைன்னு தோன்ற ஒரு கருத்தை சொல்ல பொறுக்கியா இருக்கணுமா என்ன என்றான். வசுமதி குளிரவில்லை, இன்னும் கோபித்தாள். அப்போ சந்தர்ப்பம் கிடைச்சா எல்லா பெண்களும் கெட்டு போயிடுவாங்கிற. வெல், இதுக்கு பதில் சொல்லு. உங்க அம்மாவுக்கு தப்பு செய்யறதுக்கு இத்தனை வருஷத்துல ஒரு சந்தர்ப்பம் கூடவா கிடைக்கல? வார்த்தைகளை அனாயாசமாக அள்ளி தெளித்தாள் வசுமதி. பிரபாகருக்கு தலைக்குள் ரத்தம் ஜிவ்வென்று பாய்ந்தது. என்ன இப்போ பொதுவாத்தானே பேசிட்டு இருக்கோம், எதுக்கு எங்க அம்மாவை இழுக்கிற? 1000 தடவை சொல்வேன், பெண்களுக்கு கற்புன்னெலாம் ஒன்றும் கிடையாது, எல்லாம் ஒரு ஷோ தான். இதை நான் ஆணித்தரமா சொல்லுவேன். சாப்பிடுவதை நிறுத்தி அவனையே முறைத்து கொண்டிருந்த வசுமதி, கையில் இருந்த ஸ்பூனை சட்டென்று அவரைக்காயுடன் அப்படியே பிரபாகரை நோக்கி விட்டெறிந்தாள். இதை கொஞ்சம் எதிர்பார்த்தவன் போல் சந்தர் அதை கேட்ச் பிடித்து, அம்மா தாய்க்குலமே, நீங்க சும்மா வாயால பேசினாலே எங்களுக்கு புரியும், இதெல்லாம் எதுக்கு என்றவாறே பிரபாகர் பக்கம் திரும்பி, ஏண்டா மடையா, அப்பவே சொன்னேன்ல, ஏதோ சாப்பிட வந்தோம், நாட்டுக்கு தேவையான விஷயமா, கிரிக்கெட்ல யார் ஜெயிச்சாங்க, தேர்தல் எப்ப வரும்னு பேசிட்டு போனோம்னா எவ்வளவு நல்லா இருக்கும். பெரிய இவங்க கற்பு இருக்கா இல்லையாமா, கால் காசு பெறாத விஷயம். நிலைமையை மட்டுப்படுத்த அவன் பேசியது வசுமதிக்கு இன்னும் வெறுப்பூட்டியது. பிரபாவுக்கு அவங்க அம்மாவை சொன்னோன்ன எப்படி கோபம் வருது பத்தியா? ஏன் அவன் சொன்ன அந்த கேட்டகரியில அவங்க அம்மா தங்கச்சி மட்டும் இல்லையாமா? அத்தனை ஏன், எத்தனை நாள் உன் கூட நேரம் காலம் பார்க்காம ஊர் சுத்தி இருக்கேன், கேவலம் ஒரு லவ் லெட்டர் கூட நீ கொடுக்குற மாதிரி வச்சுக்கலையே, அந்த அளவுக்கு தானே நீ வந்து டிஸ்டன்ஸோட இருந்த. தணிந்து சமநிலைக்கு வந்திருந்த பிரபாகர் இப்போது வசுமதியை உசுப்பிவிட ஆசைப்பட்டான். நீ கொஞ்சம் அழகா இருந்திருந்தா கொடுத்திருப்பனோ என்னவோ என்றான் சாவதானமாக. அது அவனுக்கு அந்நேரம் நாக்கில் சனியோ? பெண்களின் அடுத்த பலவீனம் வசுமதியின் அழகு அங்கு பிரசித்தம். இருந்தும் பிரபாகரின் வார்த்தைகளை அவளால் தாங்க முடியவில்லை. சாப்பிட்டுக் கொண்டிருந்ததை அப்படியே ஜன்னல் வழியாக வெளியே கவிழ்த்தாள். கை அலம்பி பாத்திரங்களை சத்தத்துடன் அடுக்கினாள். ஆமா, அழகா இல்லாம தான் வாரத்துக்கு 4 லவ் லெட்டர் வருது. நாற்காலியை பின்னுக்கு தள்ளி சந்தர் கூப்பிட கூப்பிட கேட்காமல் செருப்பு தேய வெளியே நடந்து விட்டாள். 3:30 மணிக்கு மீண்டும் பிரபாகர் வசுமதியை கூப்பிட்டு தான் கிளம்புவதாக சொன்ன போதும் அவள் கோபம் தணிந்திருக்கவில்லை. எங்கேயோ போய் தொலை, ஏன் என்கிட்ட சொல்ற என்று சீறினாள். லேசான மனபாரத்துடன் கிளம்பி திருப்தியில்லாத மனதுடனேயே ஊட்டிக்கு புறப்பட்டு போனான். மறுநாள் பெரியப்பா மகன் கோபால் கல்யாணத்திலும் உற்சாகமில்லாமலேயே இருந்தான். நண்பர்கள், என்னப்பா அண்ணன் கல்யாணம் முடிஞ்சுது, அடுத்தது நம்மளது தானே என்று கிண்டலடித்த போது கூட ஒப்புக்காக சிரித்து வைத்தான். மாலையில் மணமக்களுடனேயே கிளம்பலாம் என்றிருந்த போது சின்ன மாமா வந்து கார் சாவியை அவன் கையில் கொடுத்தார். பிரபு, லலிதாவோட சிநேகிதிக்கு கோயம்புத்தூர்ல நாளைக்கு கல்யாணமாமா, இன்னைக்கே அங்க இருக்கணுங்கிறா. காலையில முகூர்த்தம் முடிஞ்சதுல இருந்து போலாம் போலாம் போலான்னு நச்சுக்கிட்டே இருக்கா. என்னால உடனே கிளம்ப முடியாது. பொண்ணு மாப்பிள்ளையே சாயந்தரம் கோயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு வந்துட்டு தான் கிளம்ப முடியும்.
தலைக்கு மேல வேலை கிடக்கு, காரை கொடுக்க சொல்லி பிடிவாதம் பிடிக்கிறா. அவ டிரைவிங் இந்த ரூட்டுக்கு ஒத்து வராது. கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி நீயே அவளை கொண்டு போய் விட்டுட என்றபோது திடும் என்று மனதில் உற்சாகம் பொங்கியது. காரணம், லலிதா இன்னும் 4 மாதங்களில் அவனுக்கு மனைவியாக போகிறவள். சொந்த மாமா பெண் என்பதால் லலிதா அவனுக்கு புதியவள் அல்ல. இருந்தாலும் கல்யாண தேதி நிச்சயிக்கப்பட்ட பின்பு எல்லாமே வித்தியாசமாக தோன்றியது. லலிதாவுடன் மாலை நேர மலைவழி பயணம் என்பது சோர்ந்திருந்த பிரபாகருக்கு சந்தோஷம் அளித்தது. லலிதா தயாராக கையில் பெட்டியுடன் வந்து நின்றாள். கிளம்பலாம் பிரபா, இப்பவே கிளம்புனாத்தான் போய் சேர சரியா இருக்கும். லதா தெரியும்ல, உயரமா சுருட்ட முடியா, பீளமேட்ல வீடு. நீங்க கூட ஒரு தடவை என்ன அவங்க வீட்டுல கொண்டு போய் விட்டீங்களே எக்ஸாமுக்கு படிக்க, ஞாபகம் இருக்கா? மாமா குறுக்கிட்டு, உடனே கிளம்பணுமா? மத்தியானம் விருந்து சாப்பிடாம கிளம்புனா நல்லா இருக்காது. ஏற்கனவே கோபால் நீ கோயிலுக்கு கூட வராம கிளம்புறேன்னதும் முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கான். இப்பவே பிரபுவும் கிளம்புனா ரொம்ப வருத்தப்படுவான். சாப்பிட்டுட்டு ஒரு 3 மணிக்கு மேல கிளம்புனீங்கன்னா 6, 6:30க்கெல்லாம் போய் சேர்ந்துடலாம். நீயும் வீட்டுக்கு போய் குளிச்சு கிளம்புறதுக்கு சரியா இருக்கும் என்றதும் லலிதா முகம் வாடினாள். மாமா அந்த பக்கம் நகர்ந்ததும், லதா எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் தெரியும்ல, சீக்கிரமா போய் அவ கூட இருக்கலாம்னா விட மாட்டேங்கிறாங்க. என்ன பண்ணுவீங்களோ தெரியாது. கோபால் கிட்ட நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், என்னை கொண்டு போய் அங்க சேர்க்க வேண்டியது உங்க பொறுப்பு என்றாள் முகத்தை பாவமாக வைத்துக்கொண்டு. சாப்பிட்டு விட்டு கோபாலிடம் சொல்லிக்கொள்ள போன போது அவன், பிரபு நல்ல வேளை வந்த, இவரு மிஸ்டர் வில்லியம் கிளாண்டல், ஆபீஸ் விஷயமா பெர்லின்லேருந்து வந்தாரு. நான் தான் கல்யாணத்துக்கு கூட்டிட்டு வந்தேன். ஊட்டியில 2 நாள் தங்கியிருக்க பிரியப்படுறாரு. நீ அவரை கூட்டிட்டு போய் நல்ல ஹோட்டலா பார்த்து அரேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறா என்றான் ஒரு உயரமான வெளிநாட்டவரை அறிமுகப்படுத்தி. பெரியப்பா மகன்தான் கோபால் என்றாலும் சொந்த சகோதரன் போல. மறுக்க முடியுமா? லேசாக தயக்கம் காட்டிய போது அவனே, லலிதா சொன்னா 5 மணிக்கு இங்கிருந்து கிளம்புனா கூட 8 மணிக்கெல்லாம் போய் சேர்ந்துடலாம் என்றான் சமாதானமாக. எல்லாம் முடிந்து 5:30 மணிக்கு கிளம்பிய போது லலிதா உம் என்றிருந்தாள். முகத்திலேயே கோபம் கொப்பளித்தது நன்றாக தெரிந்தது. சமாதானப்படுத்த முயன்றான். சொல்லாம கொள்ளாம நான் பாட்டுக்கு வண்டி எடுத்துட்டு கிளம்பி இருக்கணும், அப்பெல்லாம் சரியா இருந்திருக்கும் என்றாள். அப்புறம் பேசாமலேயே வந்தாள். பிரபாகர் ஹேர்பின் வளைவுகளில் அனாயசமாக திருப்பிய போது மட்டும், வேகம் வேண்டாம் பிரபா, மெதுவாவே போங்க என்றாள்.
பிரபாகர், உன்னை கொண்டு போய் ராத்திரிக்குள்ள கல்யாண வீட்டில் சேர்க்க வேண்டியது ஏன் பொறுப்பு. கவலைப்படாம இப்ப ஏதாவது பேசு பார்ப்போம் என்றதற்கு, கவலைப்படாம எப்படி இருக்கிறது, மழை வர்ற மாதிரி இருக்கு, போய் சேருவாமான்னு தெரியல, அதுக்கு தான் முன்னாடியே கிளம்பலான்னு அடிச்சுக்கிட்டேன் என்றாள். சொன்னது போலவே மழை பிடித்து கொண்டது. பரளியாற்றில் மழை வலுத்து மேலே செல்ல முடியாமல் காரை நிறுத்தி ஒரு கடையில் டீ குடித்து மழை கொஞ்சம் மட்டுப்பட்டதும் மீண்டும் இறங்கி மேட்டுப்பாளையத்துக்கு கொஞ்சம் முன்பு வந்தபோது கார் 2-3 சிலுப்பல்களோடு நின்று போனது. மழையில் நனைந்து கொண்டே பேனட்டை திறந்து ஆராய்ந்து பார்த்தான். பிரயோஜனமில்லை. பேட்டரி கனெக்ஷன் அவுட், சோல்டர் செஞ்சாக வேண்டும். இருட்டில் கடந்து போன ஒன்றிரண்டு வாகனங்களை நிறுத்த முயன்று பயனில்லாமல் போன போது பிரபாகர் நிஜமாகவே கவலைப்பட ஆரம்பித்தான். லலிதாவை தனியாக பஸ்ஸில் கோவைக்கு அந்த நேரத்தில் அனுப்ப முடியாது. காரை அத்துவானத்தில் விட்டுவிட்டு தானும் அவளோடு கிளம்பி பஸ்ஸில் போக முடியாது. என்ன செய்வது? லலிதா மெல்ல அவள் தோளை தொட்டு சாரி என்றான். நீங்க என்ன பண்ணுவீங்க என்றவள் அடுத்த நிமிடம் விசும்பி அழ ஆரம்பித்தாள். ஏமாற்றத்தில் அழுகிறாள் என்பது புரிந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாத இக்கட்டில் கையை பிசைந்து மீண்டும் சாலையோரம் நின்று கடந்து போகும் வாகனங்களை நிறுத்த முயற்சித்தான். அவர்களை சொல்லி குற்றமில்லை. இருட்டில் மழை நேரத்தில் மனித நடமாட்டம் இல்லாத இடத்தில் நின்று கொண்டு ஒருவன் கையசைத்தால் யாராக இருந்தாலும் லிப்ட் கொடுக்க யோசிக்கத்தானே செய்வார்கள். கொஞ்ச நேர முயற்சிக்கு பின்பு கடந்து போன ஒரு மோட்டார் பைக் வட்டமடித்து திரும்பி அருகில் வந்தபோது ஆச்சரியத்தில் பிரமித்து போனான். வந்தது சுப்பிரமணியன், கல்லூரி தோழன். மேல் படிப்பு முடித்து வெளிநாட்டில் இருக்கிறான் என்று கேள்விப்பட்டிருந்தான். இப்போது இங்கே ட்ரைனிங் முடிஞ்சு இப்ப இங்க ஒரு புது யூனிட்ல இருக்கேன். யூனிட்ல இருந்து வீட்டுக்கு ஃபோன் வந்தது, ஒரு மெஷின் பிரேக் டவுன் ஆயிடுச்சுன்னு. அவசர வேலை, அதான் ராத்திரியில கிளம்பிட்டேன். நாளைக்கு டெல்லியில இருந்து யூனிட் விசிட் பண்ண வர போறாங்க என்று விவரித்தவன், பிரபு உன்னை பாப்பேன் நினைக்கவே இல்லடா, how nice என்றான். பிரபாகர் நிலைமையை சொன்னான். பலவித யோசனைகளுக்கு பிறகு, சரி இருக்கிறதுலே பெஸ்ட் ஐடியா ஒன்று சொல்லட்டுமா? இதுதான். நான் பைக்ல போய் மேட்டுப்பாளையத்திலேருந்து ஆட்டோ கூட்டிட்டு வரேன். நீயும் அவங்களும் என் வீட்டுக்கு போய் ஏதாவது சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுங்க. நான் யூனிட் போய் ஆள் அனுப்பி ஒர்க் ஷாப்ல இருந்து மெக்கானிக்கை கூட்டிட்டு வர ஏற்பாடு பண்றேன். அவங்க காரை ரெடி பண்ணி வீட்டுக்கு எடுத்துட்டு வரட்டும். உடனே நீங்க கிளம்பலாம். காலையில கிளம்புறதுனாலும் சரி. அலுவலக தொலைபேசி எண், வீட்டுச் சாவி, அட்ரஸ் கொடுத்தவன் காருக்குள் குனிந்து, மேடம் கவலைப்படாம போங்க, சீக்கிரமா கிளம்பிடலாம் என்றான் லலிதாவிடம்.
லலிதா புன்னகைத்து நன்றி தெரிவித்தாள். ஆட்டோவில் சுப்பிரமணியம் வீடு வந்து சேர்ந்து கதவை திறந்தபோது வியந்தார்கள். அழகான கச்சிதமான வீடு. ஒரு முன்பக்க அறை, ஒரு ஹால், 2 படுக்கை அறைகளுடன் சின்ன சமையலறை, எல்லாமே சுத்தமாக வைக்கப்பட்டிருந்தன. பிரபாகர் இப்போது முற்றிலும் வேறு மனநிலையில் இருந்தான். திருமண வீட்டு களைப்பு, கார் பிரயாணம், மழை, தாமதம் எல்லாமே முற்றிலும் மறந்து போய்விட்டது. இந்தாங்க, முதல்ல தலையை தோட்டுங்க என்ற லலிதா கொடியில் இருந்த டவலை எடுத்து அவனிடத்தில் நீட்டினாள். அவளையே பார்த்தான் கொஞ்ச நேரம். பிறகு, நமக்கு கல்யாணம் முடிஞ்சு தனியா வீடு பார்த்து வந்த மாதிரி இருக்குல்ல என்றான். லலிதா உடனே இல்லை என்றாள். என்ன இன்னும் கோவமா? எப்படியும் லேட் ஆயிடுச்சு, இனி கோவப்பட்டு நான் என்ன பண்றது? இல்ல, முகத்தை பார்த்தா கோவமா தெரியுதே. தலையை துவட்டி விட்டு டவலை அவளிடம் கொடுத்தவன் வாங்க முயன்ற அவள் விரல்களை லேசாக பற்றினான். அருகே இழுத்தான். என்ன பிரபா இது, விடுங்க என்றவள் தன்னை விடுவித்துக் கொண்டாள். கொடியில் டவலை உலர்த்தியவளை நெருங்கி மீண்டும் கைகளில் சேர்த்து கொண்டான். எனக்கு பசிக்குது, விடுங்க என்ன, ஏதாவது சாப்பிட இருக்கான்னு பாக்குறேன். யதார்த்தமாய் பேசி மீண்டும் விடுதலை பெற்று சமையல் அறைக்குள் வேகமாக புகுந்தாள் லலிதா. ரொட்டி துண்டுகள், ஜாம், சூடாக்கப்பட்ட பாலுடன் வந்தவள் பிரபாகருக்கு தந்து தானும் உண்ணத் தொடங்கினாள். சாப்பாடு முடித்து அவளையே பார்த்து கொண்டிருந்த பிரபாகர், லலிதா நீ ரொம்ப அழகா இருக்க என்றான் ஆங்கிலத்தில். Thank you என்று அவளும் ஆங்கிலத்திலேயே பதில் சொல்ல, கண்களை கட்டி போட்டாள் அப்படின்னு கதைகள்ல படிச்சிருக்கேன், இப்பதான் அது என்னன்னு எனக்கு புரியுது. அப்படியா என்றாள் லலிதா விட்டேத்தியாக. சரி, சாப்பிட்டுட்டு காலி டம்ளரோட சமையலறையை நோக்கி நகர்ந்தவள் மீண்டும் சிறைப்பட்டாள். கன்னம், கண்கள், கூந்தல் என்று ஆராயப்பட்டாள். இன்னைக்கு எனக்கு நீ ரொம்ப புதுசா இருக்க என்றான் ரொம்ப கிசுகிசுப்பாக அவள் காதருகே. எனக்கு நீங்க பழசாத்தான் இருக்கீங்க, நீங்க பண்றதுதான் ரொம்ப புதுசா இருக்கு என்றவள் தன் இடையை சுற்றியிருந்த அவன் கைவிரல்களை பிரித்து தூர விலக்கினாள். தோள்களை குலுக்கி அவன் வலது கரத்தினின்றும் விடுபட்டாள். ஸ்திரமாய் அவனை விட்டு நகர்ந்தாள். அதில் மேலும் நம்பிக்கையாக இருந்தாள். ஏன் ஓடுற, என்ன பிடிக்கலையா? கேள்வி அவனுக்கே அபத்தமாகப்பட்டது. உள்ளே சென்று டம்ளர்களை கழுவிய பிறகு இடது பக்க படுக்கை அறைக்குள் புகுந்து பிரபாகர் உணரும் முன் கதவை தாளிட்டு கொண்டாள். 2-3 முறை கதவை தட்டியும் பிரயோஜனமில்லை. அந்த கதவுகள் திறக்கப்படவே இல்லை.
கார் சரி செய்யப்பட்டு வந்தது. தொலைபேசியில் சுப்பிரமணியனை அழைத்து பல முறை நன்றி தெரிவித்து வீட்டை பூட்டி சாவியை அவன் யூனிட் ஆளிடம் கொடுத்தனுப்பிவிட்டு வண்டியை கிளப்பி லலிதாவை கோவையில் கல்யாண வீட்டில் விடும்போது மணி இரவு 12:30. Thanks Prabha, good night. நாளைக்கு வீட்டில் இருக்க மாட்டேன், நாளன்னைக்கு சாயந்தரம் வீட்டுக்கு வாங்க, முடியலன்னா ஃபோன் பண்ணுங்க. இயல்பாக பேசியவள் அவன் உள்ளங்கையை மெத்தென்று அழுத்தி விடை பெற்றாள். மறுநாள் 11:30 மணிக்கு அலுவலகம் திரும்பிய பிரபாகர் முதல் வேலையாய் வசுமதியை இன்டர்காமில் அழைத்தான். ஹாய் பிரபா, எப்போ வந்த? நீ இல்லாம நேத்துக்கு ஒரே போர். உற்சாகத்தில் வசுமதி பொங்கினாள். அதான் வசு, குளிர்ச்சியா இருக்க, உடனே கேன்டீனுக்கு வா, உன்கிட்ட பேசணும்னா என்றான் பிரபாகரன் அவசரமாக. இப்போ எம்டி கூப்பிடுவாரு, இன்னும் 10 நிமிஷத்துல வரேன், சரியா? கொஞ்சம் வெயிட் பண்ண முடியுமா என்று வசுமதி கேட்க, ஆவி பொங்கிய காஃபியை டபராவில் ஊற்றி ஆற்றிய வசுமதி ஒவ்வொரு வாயாக ரசித்து குடித்தவாறே கேள்விகளை அடுக்கினாள். சொல்லு, கல்யாணம்லாம் எப்படி நடந்தது? பொண்ணு எப்படி? எத்தனை மணிக்கு திரும்பி வந்த? வரிசையாக கேட்டுக்கொண்டே வர பிரபாகர் பதில் பேசாமல் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். ஹேய், என்ன இது புதுசா இருக்கு, ஒன்றும் பேச மாட்டேங்கிற? இப்ப எதுக்கு இவ்வளோ அவசரமா கூப்பிட்ட? எங்கேயாவது அடிக்கடி வாங்கினியா இல்லை கடி வாங்கினியா என்றாள் சிரித்து கொண்டே. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உனக்கு சேர வேண்டிய 100 ரூபாயை உடனே கொடுத்தாதான் மனசு ஆறும் போல தோணுச்சு, அதான் கூப்பிட்டேன். ஐ, 100 ரூபாயா? குடு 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 குடு. ஆமா, எந்த பெட்ல தோத்த? எனக்கே தெரியாம எப்ப தோத்த? சரி, எதுவா இருந்தா என்ன, முதல்ல பணத்தை கொடுத்துட்டு அப்புறம் பேசு. தெரியும் எனக்கு வசுமதிக்கு இன்னைக்கு பண வரவுன்னு. மூச்சு விடாமல் பேசியவள் கையை நீட்டினாள். நீட்டப்பட்ட கையில் 50 ரூபாய் தாளை வைத்தான் பிரபாகர். ஏய், என்ன இது? எதுல தோத்தன்னு சொல்ல மாட்டேங்கிற? இப்ப என்னடான்னா 50 ரூபா தான் தர, மிச்சம் 50 ரூபாயை யார்கிட்ட இருந்து கலெக்ட் பண்றதாமா? சினுங்கினாள். பெர்னாட் ஷாட்ட இருந்து. பிரபாகரின் பதிலில் லேசான பெருமிதம் தெரிந்தது.